வணக்கம், நாங்க HackAware.org இருந்து பேசுறோம். இந்த ஒரு சின்ன விளக்கத்துல நாங்க யாரு, எதுக்காக இந்த வேலையை செய்யறோம், ஆன்லைன் உலகத்துல உங்களை பாதுகாக்க நாங்க என்னென்ன பண்றோம்னு உங்ககிட்ட நேரடியாவே சொல்ல போறோம். இந்த ஒரு வரி, இதுதான் எங்களுடைய ஆரம்ப புள்ளி. ஒரு பெரிய தப்பு நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சும் அமைதியா இருக்க எங்களால முடியல. அது ஒரு ஆப்ஷனாவே எங்களுக்கு தெரியல. அதனால தான் செயல்பட ஆரம்பிச்சோம். நாங்க ஏன் இதை ஆரம்பிச்சோம்னா காரணம் ரொம்ப சிம்பிள். இலங்கையில சாதாரண மக்கள் அவங்களோட கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை, மொத்த சேமிப்பையும் ரொம்ப தந்திரமான ஆன்லைன் மோசடிகள்ல இழந்துட்டு இருந்தாங்க. இத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அப்பதான் HackAware உருவாச்சு. அந்த நேரத்துல இலங்கையில ஆன்லைன் மோசடிங்க ஒரு பெரிய அலையாவே பரவிட்டு இருந்துச்சு. ஆனா பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐயோ என்னாச்சுன்னு புரிஞ்சுக்கவோ இல்ல யார்கிட்ட போய் உதவி கேட்கறதுனோ ஒரு சரியான இடம் இல்லாம இருந்துச்சு. அந்த ஒரு வெற்றிடத்தை நிரப்பத்தான் நாங்க வந்தோம். அப்ப வந்த மோசடிங்க எல்லாம் சாதாரணமானதில்ல, ரொம்பவே தந்திரமா திட்டமிடப்பட்டது. உதாரணத்துக்கு டெலிகிராம்ல சின்ன சின்ன டாஸ்க் செஞ்சா பணம் தரோன்னு சொல்லி ஏமாத்துறது, பெரிய கம்பெனி பேர்ல போலியா இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் ஆரம்பிக்கிறது, அடிக்கடி வெப்சைட் பேரை மாத்திக்கிட்டே இருந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி பண்றதுன்னு ரொம்பவும் நுட்பமா செயல்பட்டாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறோம். நாங்க ஒரு பிசினஸ் கம்பெனி கிடையாது. இது ஒரு சமூக முயற்சி. இந்த ஆன்லைன் மோசடிகளுக்கு எதிரா நாங்க அறிவை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறோம். ஏன்னா அறிவை விட பெரிய பாதுகாப்பு வேற எதுவும் இல்லைன்னு நாங்க உறுதியா நம்புறோம். மோசடி செய்யறவங்க உங்க கம்ப்யூட்டரை ஹேக் பண்றாங்களா? இல்லவே இல்ல. அவங்க உங்களை தான் ஹேக் பண்றாங்க. இதுக்கு பேர்லாம் மனித ஹேக்கிங். அதாவது உங்க ஆசை, பயம், நம்பிக்கை இந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டி நீங்க யோசிக்கிறதுக்குள்ள ஒரு தப்பான முடிவை எடுக்க வைக்கிறது. இப்பவே பணம் போட்டா டபுள் ஆகும்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இது. இங்க பாருங்க, 90%, அதாவது நடக்கிற 10 சைபர் தாக்குதல்கள்ல 9 ஏதோ பெரிய டெக்னாலஜி கோளாறால வர்றதில்ல, நம்ம செய்யற ஒரு சின்ன கவனக்குறைவுல தான் ஆரம்பிக்குது. இப்ப புரியுதா நாங்க ஏன் விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு திரும்ப திரும்ப சொல்றோன்னு? இதுதான் எங்களோட மைய கருத்து. நீங்க என்னதான் ஆன்டிவைரஸ் போட்டாலும் உங்களுக்கான முதல் பாதுகாப்பு கவசம் உங்க விழிப்புணர்வு தான். இத நம்பி தான் எங்களோட ஒவ்வொரு வேலையும் நடக்குது. சரி, இவ்ளோ சொல்றோமே, அப்போ நாங்க கான்கிரீட்டா என்னதான் பண்றோம்? மோசடிகளுக்கு எதிரான எங்களுடைய போர் திட்டம் என்னன்னு படிப்படியா பார்க்கலாம் வாங்க. எங்க வேலை 5 முக்கியமான பகுதியா பிரிஞ்சிருக்கு. 1, இலங்கையில இப்போ ஆக்டிவா இருக்கிற மோசடிங்க எப்படி வேலை செய்யுதுன்னு அக்குவேறு ஆணிவேரா பிரிச்சு டாக்குமெண்ட் பண்றோம். 2, அந்த மோசடி வெப்சைட்களை ட்ராக் பண்ணி அதை முடக்க ரிப்போர்ட் பண்றோம். 3, ஏமாந்தவங்களுக்கு எப்படி முறையா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு வழிகாட்டுறோம். 4, ஒரு மோசடியை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னென்ன அறிகுறிகளை கவனிக்கணும்னு புரிய வைக்கிறோம். கடைசியா இந்த எல்லா தகவலையும் வச்சு கைடுகள், பாட்காஸ்ட்கள் மூலமா பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கிறோம். நாங்க என்ன செய்யறோம்னு சொல்றது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் நாங்க என்ன செய்ய மாட்டோம்னு சொல்றது. ஏன்னா உங்ககிட்ட வெளிப்படையா இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இது நல்லா கவனிங்க. எங்களோட பங்கு தெளிவானது. மோசடிகளை பத்தி ஆவணப்படுத்தி வெளியில சொல்வோம், ரிப்போர்ட் பண்ணுவோம், எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு வழிகாட்டுவோம். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நாங்க உங்க பணத்தை மீட்டு தர மாட்டோம், மோசடிக்காரங்க கிட்ட பேச மாட்டோம், உங்களுக்கு வக்கீலா வாதாட மாட்டோம். நாங்க ஒரு தகவல் மையம், ஒரு வழிகாட்டி. மீட்பு குழுவோ சட்ட நிறுவனமோ கிடையாது. இந்த விஷயத்துல நாங்க ரொம்ப நேர்மையா இருக்க விரும்புறோம். சரி, இது வரைக்கும் நாங்க யாரு என்ன பண்றோம்னு சொல்லிட்டோம். இப்ப முக்கியமான பகுதிக்கு வர்றோம். இது உங்களுக்கான செய்தி. இத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஆன்லைன் மோசடிங்க உண்மையானவ. அதுங்க சும்மா அல்ல, தினமும் புதுசு புதுசா மாறிட்டே இருக்கு. இதுக்கு எதிரா உங்ககிட்ட இருக்கிற ஒரே பெரிய ஆயுதம் உங்க விழிப்புணர்வு தான். ஒரு அச்சுறுத்தலை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே பாதி ஜெயிச்ச மாதிரி தான். அதனால தான் நாங்க இதை திரும்ப திரும்ப சொல்றோம். அச்சுறுத்தலை அறியுங்கள், தாக்குதலை தடுங்கள். இது வெறும் ஒரு ஸ்லோகன் இல்ல, இது ஒரு செயல்முறை. பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டா அதை தடுக்கிறது ரொம்ப சுலபம். இந்த விளக்கத்தோட கடைசியில உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறோம். இப்போ அச்சுறுத்தல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை தடுக்க, தாக்குதலை நிறுத்த நீங்க என்ன செய்ய போறீங்க? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிங்க, பாதுகாப்பா இருங்க.